கொழும்பில் பதற்றம், ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது கண்ணீர் புகை பிரயோகம். பிரபாகரன் உயிரோடு, முடிந்தால் DNA பரிசோதனை செய்து காட்டுங்கள், அரசிற்கு பகிரங்க சவால். வடக்கு கிழக்கு தேர்தல்களில் பாஜக போட்டியிடலாம், ஆச்சரியப்பட எதுவும் இல்லை என்கின்றார் விமல். கருணாவும் கத்தரிக்காயும் கடுமையாகச் சாடிய சிவாஜி. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திட்டமிட்டபடி நடத்த முடியாது, தேர்தல்கள் ஆணைக்குழு. கொழும்பில் ஐக்கிய மக்கள் சக்தியினர் தற்போது முன்னெடுத்து வரும் போராட்டத்திற்கு நீர்த்தாரை பிரயோகம் மற்றும் கண்ணீர் புகை பிரயோகம் என்பன மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கொழும்பில் ஐக்கிய மக்கள் சக்தியினர் ஏற்பாடு செய்திருந்த ஆர்ப்பாட்ட பேரணியில் கலந்து கொள்வதற்காக டெக்னிக்கல் சந்திக்கு பெருந்திரளானோர் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் சீரற்ற காலநிலை காரணமாக ஆர்ப்பாட்ட பேரணியானது இதுவரையில் ஆரம்பமாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் இன்றைய தினம் போராட்டங்கள் நடத்தப்படவுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளதாகவும், வீதியில் பயணிக்கும் மக்களுக்கு அல்லது பொது சொத்துக்களுக்கு ஏதேனும் சேதம் அல்லது இடையூறுகள் ஏற்பட்டால் சம்பந்தப்பட்ட ஆர்ப்பாட்ட பேரணிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் காவல்துறை ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்திருந்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசியலமைப்பின் பிரகாரம் பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரத்தில் காவல்துறை ஒருபோதும் தலையிட மாட்டார்கள். ஆனால் சிலர் தற்போதுள்ள சட்டத்திற்கு எதிராக செயற்படுகின்றார்கள். குறிப்பாக ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டாம் என்று கூறுகிறோம். அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் அது தொடர்பில் காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்கள் என தெரிவித்தார். கோட்டை நீதவான் நீதிமன்றத்தினால் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட போதிலும் இன்றைய போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியினர் தெரிவித்துள்ளனர். போராட்டத்தை கைவிடுமாறு எமக்கு அறிவுறுத்தப்படவில்லை மற்றும் தடை உத்தரவு எதையும் நாங்கள் காணவில்லை. எனவே நாங்கள் போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். இன்று பிற்பகல் கொழும்பில் நடத்தப்படவுள்ள போராட்டம் தொடர்பில் கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கோட்டை காவல் நிலையத்தில் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமையவே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் அதன் 7 அமைப்பாளர்கள் மற்றும் போராட்டத்தில் பங்கு பெற்றுபவர்கள் இன்று மாலை மற்றும் 7 மணி வரை அதிபர் அலுவலகம், அதிபர் மாளிகை, நிதியமைச்சு, கருவாத்தோட்டம் மற்றும் அதற்கு இடைப்பட்ட பல வீதிகளுக்குள் நுழைவதை தவிர்க்குமாறும் உரிய உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பழநெடுமாறனின் கருத்துக்கள் உண்மையாக இருக்க வேண்டும். உலக தமிழ் பேரவையின் தலைவர் என்ற வகையில் பழநெடுமாறனை முழுமையாக நம்புகின்றோம். இவ்வாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.கே. சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற வடக்கில் இருந்து கிழக்கு நோக்கி வழக்கு விசாரணையின் பின்னர் ஊடகங்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் உடல் என காட்டப்பட்டது அவரது உடல் கிடையாது. பல காலமாக தொடர்ச்சியாக இதை மறுத்து வருகின்றேன். DNA பரிசோதனையை செய்யுமாறு ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு நான் பகிரங்கமாக சவால் விடுகிறேன். ஈழத்தமிழர்களின் விடுதலையை நோக்கி முன்னெடுக்கும் செயற்பாடுகளுக்கு பழநெடுமாறன் மற்றும் கவிஞர் காசியானந்தன் ஆகியோருடன் இணைந்து நாங்களும் பயணிக்க தயார். பழநெடுமாறன் ஐயாவை நாங்கள் முழுமையாக நம்புகின்றோம். இவ்வாறு இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.கே. சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் எதிர்வரும் காலங்களில் தேர்தல்களின் போது மோடியின் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிட்டாலும் நாம் அதிர்ச்சியடைய தேவையில்லை என்ற நிலையையே தற்போது காணப்படுகின்றது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், வடக்கையும் கிழக்கையும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் கைகளிலே இலங்கை அரசாங்கம் எப்போது தாரை வார்த்தது? வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் தலைவராக மோடி எப்போது பிரகடனப்படுத்தப்பட்டார்? அண்ணாமலையின் கருத்துக்கள் ஊடாக எம்மிடம் எழுந்துள்ள இந்த கேள்விகளுக்கு இலங்கை அரசாங்கம் உடனடியாக பதிலளிக்க வேண்டும். அண்ணாமலை அண்மையில் இலங்கை வந்து தமிழகம் திரும்பிய பின்னர் சர்ச்சைக்குரிய இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். இதன் பின்புலம் தொடர்பில் நாம் தீவிரமாக ஆராய வேண்டும். இந்தியாவில் உள்ள ஒரு தரப்பினர் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் பெயரை வைத்து அரசியல் நடத்த அண்ணாமலை மோடியையும் வடக்கு கிழக்கையும் இணைத்து பேசி அரசியல் நடத்துகின்றார். இலங்கை அரசாங்கம் இவற்றையெல்லாம் கைகட்டி ஏன் வேடிக்கை பார்க்கின்றது? எல்லாம் மர்மமாகவே உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். கருணா அம்மான் எனப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரனை தமிழ் தேசிய கட்சியின் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற வடமாகாண சபை உறுப்பினருமான எம்.கே. சிவாஜிலிங்கம் கடுமையாக சாடியுள்ளார். இலங்கையின் 75வது சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி பல்கலைக்கழக மாணவர்களால் ஒழுங்கு செய்யப்பட்ட வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கி எதிர்ப்பு பேரணியில் கலந்து கொண்டமைக்காக தமிழ் தேசிய கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தவத்திரு வேலன் சுவாமிகள் உள்ளடங்கலாக 7 பேருக்கு எதிராக யாழ்ப்பாண காவல்துறையினரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது.
இந்த நிலையில் குறித்த வழக்கு விசாரணை இன்றைய தினம் யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் இடம்பெற்றது. நீதிமன்ற வழக்கிற்கு பின்னர் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் சிவாஜிலிங்கம் கடுமையாக சாடியுள்ளார். விடுதலை புலிகளின் தலைவருடைய இறப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறுகின்றீர்கள். ஆனால் கருணா என்பவர் இதற்கு மாறாக தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இதற்கு உங்கள் பதில் என்னவாக இருக்கின்றது என செய்தியாளர்கள் வினவிய போதே அவர் இவ்வாறு கூறினார். கருணாவும் கத்தரிக்காயும் ஒருவருடைய கருத்தும் எமக்கு தேவையில்லை. வேறு நபர்களின் கதைகள் எமக்கு தேவையில்லை. அவர் என்ன துரோகம் செய்தார் என்பது யாவருக்கும் தெரியும். அவரது வியாக்கியானங்கள் தேவையில்லை என்றார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைத்துப்பாக்கியை தன்வசம் வைத்திருந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்கவில் இருந்து பஹ்ரைனுக்கு விமானம் மூலம் செல்வதற்காக சென்ற நபரே நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கம்பளையைச் சேர்ந்த 49 வயதான குறித்த நபரின் பயண பொதியை விமான நிலைய சோதனைச் சாவடியில் விமான நிலைய பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் சோதனை செய்த போது மறைத்து வைக்கப்பட்டிருந்த கைத்துப்பாக்கியொன்றை கண்டுபிடித்தனர். இதனையடுத்து போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டதை அடுத்து குறித்த நபரை கைது செய்ததுடன் கைத்துப்பாக்கியை மீட்டுள்ளனர். இதில் கைது செய்யப்பட்டவரை விசாரணையின் பின்னர் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விமான நிலைய போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கட்டுநாயக்க போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் அதிபர் கோட்டாபய மற்றும் அவரது மனைவி ஆகியோர் அண்மையில் மியன்மாருக்கு சென்றனர். இந்நிலையில் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் சரக்கு ஏற்றும் விமான வாசலூடாகவே மியன்மாருக்கு சென்றுள்ளார் கோட்டாபய. முன்னாள் அதிபர் என்று இருந்தாலும் ராஜதந்திரிகள் செல்லும் வாசலூடாக செல்லாமல் சரக்கு ஏற்றும் விமான வாசலூடாக செல்லும் பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். போர் வீரராக இலங்கையின் இரண்டாம் துட்டகைமுனுவாக தன்னை உருவகப்படுத்திய கோட்டாபய ராஜபக்ஷவை சொந்த மக்களே துரத்தியடிக்கும் நிகழ்வையும் பரிதாபகரமாக வேறு நாடுகளுக்கு தப்பியோடும் நிகழ்வையும் காலம் கொண்டு வந்துவிட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தின் தீவு பகுதிகளில் சீனர்களின் கடல் அட்டை பண்ணை தொடர்பான விவகாரங்கள் மெதுவாக அடங்கியுள்ள சூழலில் ரகசியமாக பருத்தி தீவுக்கு 2 சீனர்கள் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். அவர்களை பிரதேச சபை தவிசாளர் ஒருவரின் கொலை தொடர்பில் பிரதான சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ளவரே அழைத்துச் சென்றுள்ளதாக தீவக பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். ஊர்காவற்றுறை கண்ணகியம்மன் இறங்குதுறைக்கு கடந்த 16ஆம் திகதி மாலை கெப்ரக வாகனத்தில் 2 சீன பிரஜைகள் வந்துள்ளனர். அவர்களை ஆளும் கட்சியின் யாழ் மாவட்ட பிரமுகர் ஒருவரே கொண்டு வந்து இறக்கியுள்ளார். இறங்குதுறையிலிருந்து தனிப்படகில் அவர்களை கொலை சந்தேக நபர் அழைத்துச் சென்றுள்ளார். அவர்கள் முதலில் அனலை தீவில் சென்று இறங்கியுள்ளனர். அங்கு உந்துருளியில் ஊரை பார்வையிட்டுள்ளனர். அதன் பின்னர் அங்கிருந்து சென்று பருத்தி தீவில் இறங்கியுள்ளனர். சீன பிரஜைகள் படகில் எழுவை தீவுக்கு வடக்கே 9 கடல் மைல் தொலைவில் சுற்றி திரிந்ததையும் மீனவர்கள் கண்டுள்ளனர். பருத்தி தீவில் தங்கியிருந்த சீன பிரஜைகள் நேற்று முன்தினம் இரவு தனிப்படகு மூலமாக ரகசியமாக அழைத்து வரப்பட்டு அவர்கள் கொழும்பு திரும்பியுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. திட்டமிட்டபடி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த முடியாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு உயர் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. நிதி உள்ளிட்ட போதிய வசதி கிடைக்கப்பெறாமையினால் முன்னர் உறுதியளித்தபடி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த முடியாது என்று ஆணைக்குழு உயர் நீதிமன்றுக்கு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்காக தம்மால் கோரப்பட்ட நிதி திறைசேரி செயலாளரினால் வழங்கப்படவில்லை என இதற்கு முன்னர் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.